இந்த வீடியோவில் Rajasthan Royals vs Gujarat Titans மேட்சோட ரிவ்யூ பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல எடுத்ததுமே இந்த வார்த்தை தான் வரும் ஆப்வியஸாக. Suryavanshi Vaibhav என்ன மாதிரி இன்னிங்ஸ் ஆடினாருங்க எப்பா, ஒரு பயங்கர innings. You don't believe, just is fourteen years old அப்படிங்கிறது. வெறும் பதினாலு வயசு பையன் வந்து இந்த மாதிரி விளையாட முடியுமா அப்படிங்கிறது it's unbelievable. கண்டிப்பாக அவரோட இன்னிங்ஸ் தான் இன்றைக்கி ஆர்ஆருக்கு இந்த போட்டியை ஜெயிச்சு கொடுத்துருக்கு. ஸோ ஜெயிச்சு கொடுத்ததெல்லாம் இருக்கட்டுங்க, பதினாலு வயசில் வராரு அப்படிங்கும்போது டெஃபினட்டாக அவரோட கான்ஃபிடென்ஸ் எந்த மாதிரி இருந்துச்சுன்னா, ஃபர்ஸ்ட் பால்ல சிக்ஸ் அடித்து தன்னோட டெபியூட்டில் ஆரம்பித்தார், ஞாபகம் இருக்கும் எல்லாருக்குமே. பட் இந்த மேட்ச், ஸோ இந்த போட்டியில் என்ன மாதிரி ஆடினார், சிக்ஸஸ் தான் சுற்றி சுற்றி காட்டுறாரு, அடித்து சிக்ஸஸ் அடிக்கிறாரு. ஓகே, லெக் சைடில் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்காருன்னு பார்த்தா இந்த சைடு ஆஃப் சைட்லேயே அடிக்கிறாரு, அதுவும் சிக்ஸஸ் அடிக்கிறாரு, ஷார்ட்ஸ் ஆடுறாரு. இந்த ஒரு போட்டியில் மட்டும் பதினோரு சிக்ஸ் அடிச்சிருக்காரு இவர் சூரியவன்ஷி. ஸோ என்ன மாதிரி இன்னிங்ஸ்னு யோசிச்சு பாருங்க. ஜஸ்ட் ஃபோர்டீன் இயர்ஸ் ஓல்டு, ஒரு பதினாலு வயசு பையன் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ், அதுவும் ஐபிஎல் அப்படிங்கிறது எந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ்னு தெரியும். ஸோ கிட்டத்தட்ட லெஜண்ட்ஸ் ஆஃப் the கேமே ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய லீக்கில் ஜஸ்ட் ஃபோர்டீன் இயர்ஸ் ஓல்டு, நீங்கள் திங்க் பண்ணி பாருங்களேன். நம்ம ஏன் நம்ம ஏன் இந்த இவரோட இன்னிங்ஸை இப்படி பயங்கரமாக பேசுகிறோம் அப்படின்றத யோசிச்சு பார்த்தோம்னா, நம்ம அந்த பதினாலு வயசில் மிஞ்சி போனால் ஒரு இஏ கிரிக்கெட் ஆடிட்டு இருப்போம். அதில் எப்படி நம்ம ஸ்மாஷ் பண்ணுவோம் இஏ கிரிக்கெட்டில், அந்த மாதிரி ஒரு ரியல் கிரிக்கெட்டில் ஐபிஎல் மாதிரி ஒரு டோர்னமெண்ட்டில் வந்து ஒரு Gujarat Titans, in form Gujarat Titans and in form bowlers, ஒரு முகமது சிராஜ் அண்ட் இஷாந்த் சர்மா, ஒரு நூறு டெஸ்ட் போட்டி ஆடின இஷாந்த் சர்மா அண்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பின்னர் ஈவன் ரஷீத் கானா கூட போட்டு பொழந்தார். ஸோ அந்த மாதிரி ஒரு இன்ஃபார்ம் பவுலர்ஸை, ஒரு எக்ஸ்ட்ராடினரி பவுலர்ஸை என்ன மாதிரி ஷாட்ஸ் ஆடினார் அப்படிங்கிறது சொல்லவே வேணாம். இன்றைக்கி மேட்ச் பார்த்தவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ மேட்ச்சை ஹைலைட்ஸ் மாதிரி இருந்தது அவர் ஆடும்போது. எஸ், ஸோ அந்த மாதிரி சூப்பரான இன்னிங்ஸு. அதுலேயும் அவர் ஆடின ஷாட்ஸ் எல்லாம் இருக்கட்டுமே, அப்பா பயங்கரமாக இருந்துச்சு. இந்த ஐபிஎல் சீசனோட ஃபாஸ்டஸ்ட் ஃபிஃப்டி இவர் தான் அடிச்சிருக்காரு. அண்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ஐபிஎலோட fastest century just fourteen years old boy Suryavanshi Vaibhav. So இவர் தான் அடிச்சிருக்காரு முப்பத்தஞ்சு பாலில் செஞ்சுரி. யோசிச்சு பாருங்களேன், உண்மையிலுமே ஒரு பயங்கர மொமெண்ட், ரியலி ஒரு சரியான மொமெண்ட். ஏன்னா தேர்ட்டி ஃபைவ் பால்ஸில் ஒரு செஞ்சுரி வச்சிருக்காரு, பதினோரு சிக்ஸு ஏழு ஃபோரு. அண்டு ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லெக் சைடில் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்காருன்றது நல்லாவே தெரியுது. ஸோ கொஞ்சம் நீங்கள் மேலெல்லாம் கொடுத்தீங்க, இன்றைக்கி மேலே அதெல்லாம் கிடையாது, எங்கே போட்டாலும் அடிக்கிற மைண்ட் செட்டில் இருந்தார். எங்கே வச்சாலும் பேட்டை சுற்றினார், நிறையா அவுட் சைடு ஏஜஸ் போய் பவுண்ட்ரிஸும் அவருக்கு கிடச்சிது. ஒரு மூணு நாலு ஷாட்ஸ் எல்லாம் அவுட் சைடு எட்ஜ் போயும் பவுண்ட்ரிஸ் கிடச்சிது. பட் ஸ்டில் என்ன மாதிரி ஒரு இன்னிங்ஸு. ஸோ தேர்ட்டி ஃபைவ் பாலில் செஞ்சுரி அப்படிங்கிறது எல்லாருமே ஒரு மாதிரி எக்ஸைட்டாகி பார்த்துட்ருக்கோம். இப்போயும் வந்து லைட்டாக அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அவர் ஆடின இன்னிங்ஸ் அப்படி சூரியவன்சி. ஸோ எல்லாருமே இதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க, எல்லாருமே வியந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ கமெண்ட்ரிலலாம் கூட வந்து பயங்கரமாக கத்திக்கிட்டே இருந்தாங்கன்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு பட்டாசான இன்னிங்ஸு. ஸோ சரியான இன்னிங்ஸு. அவர் ஆடி முடிச்சுட்டு போகும்போது குஜராத் டைட்டன்ஸ் பிளேயர்ஸ் ஆகட்டும் எல்லாரும் வந்து அப்ரிஷியேட் பண்ணாங்க. அண்ட் ஸ்டேடியமில் அவங்களோட டக் அவுட்லேயே ஆகட்டும், அண்ட் பார்த்தீங்கன்னா அந்த ஹோல் ஸ்டேடியமே ஏஞ்சி நின்று ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுத்துச்சு. ஜஸ்ட் அந்த ஒரு பதினாலு வயசு பையன், ஸோ சூரியவன்சி. ஸோ அந்த மாதிரி ஒரு இன்னிங்ஸ் ஆடி கொடுத்துருக்காரு. ஸோ அந்த மாதிரி ஒரு இன்னிங்ஸ் ஆடி ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு இன்றைக்கி போட்டியும் ஜெயிச்சு கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லலாம். So struggling Rajasthan Royals, so அவங்களுக்கு இந்த போட்டி ஜெயிச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ முதல்ல வந்து இந்த போட்டியை பற்றி நம்ம கொஞ்சம் ஒரு சின்னதாக பேசுவோம். சூரியவன்சியை பற்றி நிறையா பேசிகிட்டு இருக்கோம். பட் இந்த போட்டியை பொறுத்தவரையிலும் முதல்ல ஆடின குஜராத் டைட்டன்ஸ் ஓரளவுக்கு நல்லாவே பேட்டிங் பண்ணாங்க. ஸோ ஓப்பனிங் எப்பயும் போல் அவங்களோட அந்த டாப் ஆர்டர் டாப் ஆர்டர் தான்ப்பா அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவங்களோட ஓப்பனர்ஸ் வந்து பயங்கரமாக ஆடிட்டு இருந்தாங்க. சாய் சுதர்ஷனும் சூப்பராக ஆடினார். பட் சீக்கிரம் அவுட் ஆகிட்டார் அப்படின்னு சொல்லுவோம். என்ன அவர் ஆஃப் செஞ்சுரி அடி அடிக்கலைன்னா கூட தேர்ட்டி ப்ளஸ் அடித்தாலுமே சீக்கிரம் அவுட் ஆகிட்டார் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் இருந்திருக்கு. அதை தாண்டி சுப்மன் கில் ஒரு ஃபேண்டாஸ்டிக் ஆஃப் செஞ்சுரி, ஒரு செம்மையாக விளாண்டார். சுப்மன் கில் சூப்பராகவே விளாண்டார். அண்ட் அடுத்தபடியாக ஜாஸ் பட்லர். ஸோ ஜாஸ் பட்லருமே வந்து செம்ம ஹாஃப் செஞ்சுரி, லாஸ்ட் பாலில் ஹாஃப் செஞ்சுரி அடிப்பார். ஸோ நல்ல விளாண்டாங்க, நல்ல டார்கெட் அடித்தாங்க. டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் அடிக்கணுன்றது ஒரு எய்ம் மாதிரி இருந்துச்சு. இன்னும் கூட போயிருக்கலாமோன்னு தோணுச்சு. பட் ஓகே, நல்ல ஸ்கோர் டூ ஹண்ட்ரட் அடிச்சிருந்தாங்க. அதை சேஸ் பண்ண வந்த ராஜஸ்தான் ராயல்ஸ். ஸோ ஃபஸ்ட்லேயே வந்து யசஸ்வி ஜெய்ஸ்வால் கொஞ்சம் அட்டாக் போனார். பட் அந்த இடத்துல ஜோஸ் பட்லர் ஒரு கேட்சை விட்டார். எஸ், ஸோ டெஃபினட்டாக அந்த கேட்ச் வந்து ரொம்பவே ஒரு காஸ்ட்லி மிஸ். ஏன்னா அவரும் வந்து ஒரு ஹாஃப் செஞ்சுரி அடிச்சார். ஏன்னா அந்த கேட்ச் விட்டதுக்கப்புறமும் மொமெண்டமாக யாருமே விடலை. நீங்கள் கேட்சை விடுங்க, என்ன வேணால் விடுங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட ஓப்பனர்ஸ், ராஜஸ்தான் ராயல்ஸோட ஓப்பனர்ஸ் யசஸ்வி ஜெய்ஸ்வாலோட இன்னிங்ஸ் பற்றி பேசி ஆகணும். சூப்பராக விளையாண்டார். இந்த சைடு இவரை அடிச்சுக்கிட்டு இருக்க இவர் வந்து சைலண்ட்டாக ஒரு மாதிரி இவருமே நல்ல ஸ்ட்ரைக் ரேட்டில் சூப்பராக ஆடிக்கிட்டு இருந்தார் யசஸ்வி ஜெய்ஸ்வால். பட் சூரியவன்சி அவரோட அந்த ஒரு ஷைனில் இவர் வந்து தெரியாமலே போயிட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு சூரியவன்சியோட இன்னிங்ஸ். பட் ஸ்டில் ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு இந்த போட்டியை ஜெயிச்சு கொடுத்தது அவங்களோட ஓப்பனர்ஸ். ஸோ பயங்கரமாக ஆடினாங்க. என்ன ஒரு டிஸ்ட்ரக்டிவ் ஒரு பர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு அவங்களோட ஓப்பனர்ஸ்ட்டை கிட்டத்தட்ட எந்த பவுலர்ஸையும் விடலைங்க, எல்லா பவுலர்ஸையும் அடித்து பறக்க விட்டாங்கன்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி பால் பறந்துக்கிட்டே தான் இருந்தது. எஸ்பெஷலி சூரியவன்சி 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 தான். திருப்பி அவரை பற்றியே தான் பேசணும். Because just fourteen year old அந்த ஒரு பையன் வந்து இப்படி ஒரு பெரிய ஸ்டேஜில் அடித்தது ரியலி எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது இன்ன வரலும். ஸோ எப்படி அந்த மாதிரி ஆடினார் அப்படிங்கிறது, because அந்த மாதிரி ஒரு innings thirty five ball century just ஒரு ஃபோர்டீன் இயர்ஸ் ஓல்டு ஒரு பையன் அப்படிங்கிறது உண்மையாலுமே இன்னமும் ஷாக்லேருந்து வெளியே வர முடியாது. அந்த மாதிரி ஒரு இன்னிங்ஸு திருப்பி திருப்பி அந்த மேட்சே ஹைலைட்ஸ் மாதிரி தான் இருந்துச்சு. அதை ஹைலைட்ஸை பார்த்தா பயங்கர என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு இன்னிங்ஸ். ஸோ ஃபைனலி ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. பட் அந்த டாப் மோஸ்ட்டில் இருக்க குஜராத் டைட்டன்ஸ்க்கு ஒரு தோல்வி இருக்குது. பட் ரொம்ப மோசமான தோல்வி தான் ஆப்வியஸாக. ஏன்னா ஒரு முகமது சிராஜ் வந்து பயங்கரமாக அடி வாங்கினார் இன்னைக்கு. அண்ட் பார்த்தீங்கன்னா பிரசித் கிருஷ்ணா அவங்களோட பெஸ்ட் பவுலர் பிரசித் கிருஷ்ணாவும் பயங்கரமாக அடி வாங்கினார். அண்ட் ரஷீத் கானுமே செம்மையாக அடி வாங்கினார். பட் ஸ்டில் இவங்க எல்லாருமே அடி வாங்கினதுக்கு காரணம் சூரியவன்ஷி. ஸோ அந்த ஒரு பையன்தான். But okay, anyway, so Rajasthan Royals இந்த போட்டியை ஜெயிச்சிட்டாங்க. பார்ப்போம் அடுத்த மேட்ச் வந்து மும்பை இந்தியன்ஸ் கூட எப்படி விளையாட போகிறாங்க, இந்த ஓப்பனர்ஸ் எப்படி விளையாட போகிறாங்க அப்படிங்கிறது ரொம்பவே எக்ஸைட்டிங்காக இருக்கும் அந்த போட்டிக்கு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.